வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மண்டியிலிருந்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக பதிவு செய்வது நான் குமரேசன். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அதிகப்படியான காய் சுரக்காய். தரை சுரக்காய் கிலோ 10 ரூபாய். பந்தல் சுரக்காய் கிலோ 15 ரூபாய். எலுமிச்சப்பழம் ஒரு கிலோ 80 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 55 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 15 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 40 ரூபாய். சில்லி கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 55 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். செம்பு ஒரு கிலோ 45 ரூபாய். சில்லி கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பவானி கத்தரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 55 ரூபாய். பப்பாளி ஒரு கிலோ 15 ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாய்.
பீர்க்கங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய்.